Thoothukudi தாலுகாவிற்குட்பட்ட கோரம்பள்ளம் கண்மாயில் உடைப்பு ஏற்பட்டதால் Thoothukudi ஒன்றியம் மீளவிட்டான் ஊராட்சிக்குட்பட்ட பெரியசாமி நகர் பகுதி கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அங்குள்ள மக்கள் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். இந்நிலையில் பெரியசாமி நகர் மக்களின் துயரங்கள் குறித்து அறிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட், பால் பவுடர் பாக்கெட்டுகள், நாப்கின்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். இதற்காக புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கிராம மக்களும் பெண்களும் இளைஞர்களும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
50,000 பேர் நட்டோம் சார். ஒரு வீட்டுக்கு 50,000 பேர் நட்ட வீடு வாசலாம் போச்சு, துணிமணிலாம் போச்சு, பிரிச்சு கட்டிலு, டிவி, செல்லு அவ்வளவும் போச்சு. வெறும் ஆளாத்தான் நாங்கள் இருக்கோம். சாப்பாட்டுக்கு பாத்திரம் கிடையாது, கெட்ட சேலை கிடையாது, சாப்பிட அரிசி கிடையாது. ஒரு வீட்டுக்கு ஒரு மசாலா சாமான், பானை சட்டி எதுவுமே கிடையாது சார். எந்த யாரும் கொடுக்க கிடையாது. சின்னம்மாவுக்கு எங்களுக்காக கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி சின்னம்மாவுக்கு.
50-60,000 பொருளுக்கு மேலே போயிருச்சு. ஆடு மாடு கோழி இதெல்லாம் போயிருச்சு. கட்ட சேலை கூட கிடையாது. சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். Chinnamma அரிசி சேலை கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி.
அங்கே மழை வெள்ளத்தினால ரொம்ப அவதிப்பட்டு சாப்பாடு இல்லாம கூட மண்டபத்தில் கிடந்தோம். இப்போ வந்து Chinnamma வந்து அரிசி துணிமணி கொடுத்துருக்காங்க.
தெருவோரம் இட்லி கடை வச்சிருக்கோங்க, எல்லாமே அழிஞ்சிருச்சு. கட்டுறது கூட இது இல்லாமல் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல இன்னும் வந்து. அதனால சசிகலா அம்மா Chinnamma அம்மாவுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிங்க ஐயா.
ரொம்ப மழை வெள்ளத்தில் நாங்கள் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருந்தோம். இப்போ Chinnamma அவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க, ரொம்ப நன்றி.
இதனால பாதிக்கப்பட்டிருந்தோம் பெரியசாமி நகர் பாலத்தில். இப்போ Chinnamma வந்து உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.